நம்ம வீட்டில் டெய்லி பாலில் கிடைக்கிற ஆடையை வந்து இந்த மாதிரி டெய்லி சேர்த்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பாக்ஸ் நிறையா வந்து நமக்கு ஆடை கிடச்சிரும். அதை வந்து நல்லா ஒரு மிக்சியில் வந்து நல்லா ஐஸ் க்யூப்ஸ்லாம் நிறையா போட்டு அதை வந்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வெண்ணெய் திரண்டு வரும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு அகண்ட பவுலில் வந்து நல்லா ஃப்ரிட்ஜ் வாட்டர் எடுத்துக்கலாம், நல்லா கூலாக. அப்படி இல்லைன்னா சாதாரண வாட்டரில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம திரண்டு வந்த வெண்ணெயை வந்து நம்ம அதில் போடணும். போட்டோம் அப்படின்னா அது வெண்ணெய் பிரியாமல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஐஸ் க்யூப் போட்டு வெண்ணெயெல்லாம் வந்து நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம்ம அந்த வெண்ணெய் திரண்டு வந்த வெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் வந்து நல்லா கழுவணும். அப்போ தான் அந்த பால் வாடை, அந்த கவிச்ச ஸ்மெல் எல்லாமே போகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து உங்கள் வீட்டில் ஸ்பேச்சுலாஸ் இருந்துச்சுன்னா எடுத்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா ஃப்ரிட்ஜ் வாட்டரில் நல்லா கழுவிட்டீங்க அப்படின்னா அந்த நல்லா நார்மல் வாட்டர் வர வரைக்கும் கே நல்லா கழுவணும். இது வந்து ஒயிட் கலரில் இருக்குது, அதில் பால் தயிர் இதெல்லாம் ஊட்டிகிட்ருப்போம். ஸோ நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு காய்ந்த சட்டியில் வந்து சுத்தமான ஒரு வடை சட்டியில் வந்து இந்த மாதிரி நம்ம திரட்டு வச்ச எல்லா வெண்ணெயும் வந்து அதில் போட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஸோ வெண்ணெய் வந்து அடுப்பில் வைக்கும்போது நம்ம எங்கேயும் போகாமல் பக்கத்துலேயே இருக்கணும். ஏன்னா வந்து கஷ்டப்பட்டு எடுத்த இந்த வெண்ணெயெல்லாம் அப்புறம் வந்து தீஞ்சு போயிடும். நல்லா கொதிக்க விட்டு அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள் வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ் எந்த கலருமே ஆட் பண்ணல, எவ்வளோ ஒரு எல்லோ கலரில் இருக்குது நீங்களே பார்க்கலாம். Homemade is always best. அதுக்கப்புறம் வந்து வெண்ணெய் நெய்யை ரெடி ஆனோன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜாரில் வந்து வடிகட்டி நான் எடுத்து வச்சுக்குவேன். ஹோம்மேடு ஏன் பெஸ்ட்டுங்கிறதுக்கு ஒரு சில கம்பேரிசன் பார்க்கலாம். இது வந்து கடையில் வாங்கின நெய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வந்து மேலே வந்து ஒரு எண்ணெய் மாதிரி அப்படியே திரண்டு இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா வந்து ஏதோ நம்ம டால்டா எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அது வந்து ஸ்மெல்லும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டிலையே நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த இது பார்த்திங்கன்னா மணல் மணலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஸ்மெல்லே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எடுத்த நெய்யை பாருங்கள். ஸோ இதை வந்து நேற்று நைட்டு ஊ ஊற்றி வச்சுட்டு இன்றைக்கி காலையில் எடுக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. ஸ்மெல்லு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்களே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்பயுமே வந்து வீட்டில் பண்ணுற எந்த ஒரு பொருளுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், சுத்தமாகவும் இருக்கும். So any good thing starts at the kitchen அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து சுத்தமான ஒரு எல்லா பொருளையும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே நீங்கள் தயாரித்து பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ஹெல்தி லைஃப்பை வந்து கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. Thank you.